ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் சேமிக்கலாம் தங்க காயின் ஈஸியாக அப்படின்ற ஹெட்டிங்கில் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தங்க காயின் வந்து நம்ம சேமிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து கோல்டு வந்து காயின் வந்து சேர்த்து வைங்க. டுவெண்ட்டி டூ கேரட்டை விட டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் ஜுவல்லு சேமிக்கும் போது சைமல்டேனியஸாக நீங்கள் வந்து கோல்டு காயினை வந்து சேமிக்கலாம். சப்போஸ் எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும்போது நான் வந்து ஜுவல்லை சேல் பண்ணாமல் காயினை வந்து சேல் பண்ணுவேன். ஏன் நான் வந்து காயினை வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஜுவல்லுக்கு வந்து செய்கூலி சேதாரம் வந்து போடுவாங்க. அப்போ காயினுக்கு வந்து செய்கூலி சேதாரம் கிடையாது. நீங்கள் வந்து ஜிஎஸ்டி மட்டும்தான் கொடுத்து பே பண்ணி வாங்குவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து ரெண்டாவது என்ன விஷயம் ஷேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதனா ஒரு ஜுவல்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ரிலேட்டிவ்குள்ளேயே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட்டாக வந்து இருக்கும். ஏன்னா வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸே வந்து வேறு எதனா கமிட்மெண்ட்குள்ளே போகும்போது கொஞ்சம் பழைய புது புது நகையே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு செய்கூலி சேதாரம் வந்து இருக்காது. ஸோ தேர்ட் பாயிண்ட் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஆப்வியஸ்லி இது ரொம்ப ஆப்டான பாயிண்ட்டு. இந்த மூணு பாயிண்ட்டும் வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதனால தான் நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ மூணாவது பாயிண்ட் என்னென்னா, அப்ராடில் வந்து யாருன்னா இருந்தாங்க, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருன்னா இருந்தாங்கன்னா, துபாய், சிங்கப்பூர் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா கோல்டு காயின் வந்து வாங்கிட்டு வர சொல்லுங்கள். டுவெண்ட்டி ஃபோர் கோல்டு காயின் வந்து கேரட் கோல்டு காயின் அவைலபிலிட்டி இருக்கும். கொஞ்சம் ரேட்டும் ரேட் வைஸும் பார்த்திங்கன்னா கம்மியாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து டியூ டூரிஸ்ட்டுக்கான டூரிஸ்ட் விசாவில் டூரிஸ்ட்டுக்கு விசாவில் நீங்கள் போயிருந்தீங்கன்னா அதுக்கான ஜிஎஸ்டி அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து ஜிஎஸ்டி பே பண்ணாமே நீங்கள் வாங்கிட்டு வரலாம். ஸோ நான் அந்த மாதிரி துபாய்க்கு வந்து டூரிஸ்ட் விசாவில் போகிறப்ப நான் கொஞ்சம் கோல்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் உங்கள் கூட சொல்கிறேன். ஸோ கோல்டு காயினே வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸே வந்து கோல்டு காயின் வந்து சேல் பண்ணுறாங்கன்னா ரீசனபிளாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மூணு டிப்ஸு தான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து கோல்டு காயினை வந்து நீங்கள் சேர்த்து வச்சிடலாம். ஸோ நாலாவது பாயிண்ட்டாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டிஜி கோல்டில் வந்து கண்டிப்பாக வந்து சேருங்க. சேர்ந்துட்டு உங்ககிட்ட வந்து அப்பப்போ காயின் அப்பப்போ காசு இருக்கும்போது நூறுரூபாவோ இரநூறுபாவோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கோல்டு காயினை வந்து சேர்த்து வச்சுட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து நீங்கள் காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எனக்கு காயின் வேணாம் அப்படின்னா நீங்கள் ஜுவல்லாவும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சேம் வந்து உங்களுக்கு வந்து இதே தான் டிஜி நீங்கள் உங்களுக்கு ஸ்கீம் மாதிரி தான் டிஜி கோல்டு வந்து ஸ்கே கோல்டு ஸ்கீம் மாதிரி தான் வந்து ஒர்க் அவுட் ஆக போகுது. ஸோ சைமல்டேனியஸாக உங்களுக்கு நல்லா வந்து ப்ராஃபிட்டும் வந்து இருக்கும். ஸோ எனக்கு ஆன்லைனில் எனக்கு விர்ச்சுவலில் வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் வந்து எனக்கு வந்து நான் கையில் தான் வந்து வச்சுக்குவேன் அப்படின்னா அது உங்களோட விருப்பம். இதெல்லாம் தான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அண்டில்.